தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், இதில்தான் பெருங்குடி குப்பை கிடங்கு இருக்கிறது. இந்த பெருங்குடி குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக மிகப்பெரிய திட்டம் வகுக்கப்பட வேண்டும். 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்களிடத்திலும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களிடத்திலும், அதே போன்று பாராளுமன்றத்திலும் வலியுறுத்தி அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விதத்தில் தான் மிகப்பெரிய திட்டமான நம்ம சதுப்பு நிலத்தை மீட்டெடுக்கின்ற இந்த பெருங்குடி குப்பை கிடங்கை அகற்றுகின்ற திட்டத்திற்கு கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நிதியை பெறப்பட்டு, குறிப்பாக இங்க வரக்கூடிய குப்பையினுடைய அளவை குறைக்க வேண்டும். அது எப்படி சாத்தியம் என்று சொன்னால், உபேச சும்மித்தின் மூலமாக ஒவ்வொரு வீடுக்கும் வாங்குகின்ற குப்பை தரம் பிரித்து வாங்குகின்ற பொழுது ஆங்காங்க சென்னையை பொறுத்தவரை குறிப்பாக எல்லா இடத்திலும் சென்டர்ஸ் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சென்டர்ஸ்ல சோர்ஸ் செக்ரிகேஷன் செய்து உரம் தயாரிப்பது, இண்டஸ்ட்ரிக்கு தேவையான வேஸ்ட் சப்ளை செய்வது என்று ஒட்டுமொத்தமாக இங்க வரக்கூடிய குப்பை 60% பொறுத்தவரையில குறைக்கப்படும். மிச்சம் இருக்க 40% குப்பையை பொறுத்தவரையில இங்க இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் மூலமாக, பயோ மைனிங் மூலமாக அது மறுசுழற்சி செய்யப்படுகின்றது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த குப்பையை பயோமைனிங் செய்து அந்த ஒட்டுமொத்தமான குப்பை அகற்றப்பட்டு மீண்டும் அந்த இடம் சதுப்பு நிலமாக மாற்றுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்காகத்தான் 1200 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த திட்டம் தயாரிக்கப்பட்டு, நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு அதன் காரணமாக இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இதை தவிர டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேஷன் மானிட்டரிங் கமிட்டிக்கு நான் தான் சேர்மன். சேர்மன் என்ற முறையில தொடர்ந்து இந்த திட்டத்தை கண்காணித்து வேகப்படுத்தி அதன் காரணமாக துரிதமாக என்னுடைய காலகட்டத்தில் இந்த பணியெல்லாம் நடைபெற்றிருந்தது. ஆனால் 2019க்கு பின்னால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கூடிய பெருங்குடி குப்பை கிடங்கை அகற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேஷன் மானிட்டரிங் கமிட்டிக்கு அவர் சேர்மன் கிடையாது. அதனால் அந்த திட்டத்தை அவரால் கண்காணிக்க முடியவில்லை. நிலக்கழிவு மேலாண்மைக்கு அவர் கவனம் செலுத்தவில்லை. கிட்டத்தட்ட நாங்க போட்டிருக்கக்கூடிய திட்டம் ஒரு 5 ஆண்டு காலத்துக்குள்ளாகவே முடிக்கப்படுகின்ற விதத்துல தான் அந்த திட்டம் அமைக்கப்பட்டது. 3 ஆண்டுக்குள்ள கிட்டத்தட்ட 60% 70% போல இந்த குப்பைகள் எல்லாம் அகற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த குப்பைகள் கிட்டத்தட்ட 20% 30% அளவே அகற்றப்பட்டது என்று சொன்னால் அதற்கு இந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஒட்டுமொத்த செயலின்மை தான் காரணம். இந்த சதுப்பு நிலம் பல உயிர்கள் வாழுகின்ற இடம் நம்முடைய சதுப்பு நிலம். பறவைகள் அதிகமாக வரக்கூடிய இடம் பறவைகள் சரணாலயம் என்று சொல்லக்கூடியது நம்முடைய சதுப்பு நிலம். நிலத்தடி நீரை தொடர்ந்து செறிவூட்டக்கூடிய தன்மை நம்முடைய சதுப்பு நிலம். அதனால்தான் மல்டிநேஷனல் கம்பெனிஸ், வாட்டர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ் ஒரு நாடுல அவர்களுடைய வர்த்தகம் மேம்பட வேண்டும் என்றால் அதற்கு இந்த சதுப்பு நிலத்தை எல்லாம் அழிப்பார்கள். எனவே இப்படி பல தன்மைகள் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த சதுப்பு நிலம் மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் அதற்கான முயற்சிகள் எடுத்தேன். ஆனால் இந்த நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் அதற்காக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை.